பாஜகவை தமிழக தலைவரான அண்ணாமலையை இந்த பதவியை விட்டு மாற்றுகிறார்களா அல்லது பதவியை விட்டு அண்ணாமலை தான் விலகி செல்கிறாரா என்பதை தான் நம்ம இந்த வீடியோவில் தொடர்ந்து பேச போறோம். இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும் ஒரு முக்கியமான நிகழ்வு இருக்கிறது. இந்த அண்ணாமலையை எதற்காக இந்த பிஜேபி தலைமையில் இருந்து அவர்கள் மாற்ற வேண்டும் என்பதற்கான எண்ணமும் இதில் இருக்கிறது. இதை வைத்து நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். தமிழகத்தில் எப்போதுமே வாச்சவடவால் வெற்றிக்கு பாதையாக அமையாது என்பது அண்ணாமலை ஒரு உதாரணமாக இன்னைக்கு கருதப்படுகிறார். இந்த வெற்றி பதவியில இருந்து அவரை மாற்ற வைத்துவிட்டு அவரை ஒரு ஆளை காட்டுவது போல் ஒரு சூழலை மக்கள் முன்னே அதை கொண்டு வரும்போல் ஒரு இயல்பை கொண்டு வரும் வேற்றுமையை ஒற்றுமையாக காட்டப்படும் பிஜேபியின் தந்திரம் மேலும் ஒன்று வளர்கிறது என்பதை மக்கள் புரிந்து கொள்ளுங்கள் என்பதை தான் நம்ம இந்த வீடியோல பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போறோம்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவை கிடையாது. இந்த இந்தியாவின் வரலாறு.
அனைவருக்கும் வணக்கம். அழகாக பேசுகிறார் அண்ணாமலை. தமிழக மக்களை உருகும் அளவிற்கு பட்டு புட்டு எல்லாமே வைத்துக்கொண்டு எல்லாமே அவர் உடைத்து கொண்டு பேசுகின்ற ஒரு தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை தவிர வேற ஒரு தலைவரை வைக்க முடியும். அந்த அளவுக்கு ஒரு பேச்சு திறமையான அண்ணாமலை தலைவருக்கு இப்போது தலைவர் பதவியே போயிட்டதுங்க. இந்த பதவியை அண்ணாமலை விட்டு கொடுத்தாரா அல்லது பிஜேபி தான் இந்த பதவியை திட்டம் போட்டு பறித்து எடுத்ததா அப்படி என்று நமக்கு யோசிக்க வேண்டிய நிறைய விஷயங்கள் இருக்கிறது. ஆனால் அண்ணாமலை சொல்வதோ, நான் பதவியை விட்டு கொடுத்து மற்றொருவரை இந்த பதவியில் வையுங்கள் என்று அவர் சொன்னதாக ஒரு நிகழ்வை மக்கள் மத்தியில் பேசும் மக்கள் மனதை மாற்றும் அளவிற்கு சில சூழல்கள் நடந்து கொண்டிருக்கிறது. இப்போதும் உங்களுக்கு புரியவில்லை. சரி, இந்த அண்ணாமலை வந்து இந்த அளவிற்கு தமிழகத்தில் பாஜகவை முன்வைக்க வேண்டும், பாஜகவை உள் தலைவர் இந்திய தலைவராக யாரும் இருக்க முடியாது, இன்னும் கடந்து ஒரு 10-15 வருடங்களுக்கு இந்த மோடி தலைமைதான் இந்தியா இருக்க வேண்டும் என்று இவர் மட்டும் ஏன் கொடிபிடிக்கிறார்? இதற்கு சாத்தியம் உண்டா? ஏன் மக்கள் எல்லாம் இதுக்கு ஏன் ஒரு புள்ளையில? அதற்கு தான் காரணம். இப்பேற்பட்ட சில இடங்கள்ல வந்து பாஜக வந்து வெற்றி கொடி நாட்ட முடியாது. தமிழ்நாட்டுல நீங்க போர்க்கொடியும் எழுப்ப முடியாது. அப்பேற்பட்ட சூழல் மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள். இந்த தெளிவாக இருக்கும் இடத்தில் அண்ணாமலை சில விஷயங்களில் நல்லாக பேசுகிறார். உண்மைதான். நல்லாக பேசிவிட்டு நல்லாக இருக்கிறீர்கள் என்ற இருப்பதற்கு தலைவர் பதவியை ஏன் நீங்கள் பறிகொடுக்க வேண்டும்? ஏனென்றால் கடந்த பாராளுமன்ற எலெக்ஷனில் நீங்கள் ஒரு சீட்டும் எடுக்கவில்லை. ஓட்டு லிஸ்டிலும் எண்ணிக்கையிலும் தரக்குறைவான ஒரு எண்ணத்தை தொட்டீர்கள். இப்பேற்பட்ட பலம் வாய்ந்த ஒரு இடத்தில் இருக்கும் அண்ணாமலைக்கு வெறும் பேச்சால் வாச்சேடவால் மக்கள் முன் திறமையால் பேசுவதால் மட்டும் ஒரு கட்சியில் சீட்டை நமக்கு தக்க வைத்துக் கொள்வதில் எந்த வகையும் சரியாகாது என்பதை அண்ணாமலை புரிந்து கொண்டார். சரி, அண்ணாமலை நமக்கு வெளியே கொண்டு போனா அண்ணாமலைக்காக சப்போர்ட் ஆயிருக்கிறவங்க எல்லாரும் கொந்தளிப்பாங்க. அதற்காக அண்ணாமலைக்கு இன்னொரு பதவி வைக்கிறேன் என்று ஒரு புல் ஸ்டாப்பு வைக்கிறாங்க. இதெல்லாங்க நம்ம நம்ப முடியுமா? நம்ப முடியாது. நீங்க எப்படி தான் இருந்தாலும் எந்த தலைவரை தான் நீங்க தமிழ்நாட்டில் கொண்டு வந்தாலும் நம்ம இந்திய தலைமுறையை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் பாஜக கட்சியை நசுக்கிற அளவுக்கு தான் இந்த தமிழக கட்சி இருக்குமே தவிர வந்து உங்களை வந்து மேம்படுத்தி கொண்டு வச்சுற அளவுக்கு இந்த தமிழக அரசு இருக்காது. தமிழ்நாட்டில் அது சாத்தியமும் கிடையாது. அப்படித்தான் இன்னைக்கு நீங்க தலைவர்களை மாற்றுங்கள், ஆனால் உங்களுக்கு தலைமை பங்கு ஒன்று இந்த தமிழகத்தில் வைக்க வேண்டும் என்றால் அதற்கு 100 வருடம் இல்லை, 1000 வருடம் தவம் இருந்தாலும் இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்காது, நடக்கவும் விடமாட்டார்கள் தமிழக மக்கள். இதை எச்சரிக்கை இல்லை, இது வந்து இப்போது நம்ம தமிழ்நாட்டில் வந்து இதுதான் இப்போது நடக்கிறது. BJP ஆட்சி தமிழகத்தில் வரவே கூடாது என்பதற்கான எண்ணங்களும் ஒரு வைராக்கியங்களும் சொல்ல முடியாது. எண்ணங்களை முக்கியமாக கருத்தில் கொண்டு கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு என்று இங்கே நீதி விதித்திருக்கிறார்கள். அதுதான் தமிழ்நாடு ஸ்டேட்டை நீங்கள் தொடும் வரை ரொம்ப சிந்திக்க வேண்டும் தலைவரை அப்படி என்று ஒரு வாக்குறுதியை ஒருவர் சொன்னதை கேட்டிருக்கிறேன். அதைத்தான் நானும் சொல்கிறேன். தமிழகத்தை நீங்கள் தொட வேண்டும் என்றால் பார்த்து தொடுங்கள், இல்லை என்றால் அது வேறு மாதிரி ஆகிவிடும் என்பதை உங்களுக்கு கருத்துரைக்க நான் சொல்கிறேன். மீண்டும் இந்த தலைவர் பதவியை விட்டு கொடுத்த அண்ணாமலைக்கு புதிய ஒரு தலைவர் பதவி கிடைக்கும் என்று எண்ணிருக்கிறார். கிடைக்கட்டும். ஆனால் அவரை நீங்கள் அபகரிச்சதை அண்ணாமலைக்கு புரியாமலா போயிருக்கும். சரி, இருக்கட்டும். சரி, இந்த வீடியோ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவை கிடையாது. இந்த இந்தியாவின் வரலாறு.